ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். குற்றச் செயலில் ஈடுபடும் அகதி விண்ணப்பதாரர்களுக்கு கடுமையான நடவடிக்கை. பெண் சக படைவீரரிடம் பாலியல் வன்முறை நடத்திய சுவிஸ் படை வீரருக்கு தண்டனை. மலேசியாவில் நடந்த மோட்டோ ஜிபி போட்டியில் கடுமையான விபத்தில் சிக்கிய சுவிஸ் பந்தய வீரர். சுவிட்சர்லாந்தில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளும் குழந்தைகள் குறைந்துள்ளனர், காவல்துறை எச்சரிக்கை. மிக்ரோஸ் கடைகளில் லின் சாக்லேட் தட்டுப்பாடு, விலை பேச்சுவார்த்தை காரணம். சுகாதார செலவுகளில் வருடத்துக்கு முன்னூறு மில்லியன் பிராங்க் சேமிக்க திட்டம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சுகாதார செலவுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூன்றாவது சுற்று கலந்துரையாடல் திங்கட்கிழமை பேர்னில் நடைபெற்றது. இதன் முக்கிய நோக்கம் சுகாதார சேவைகளின் செலவை குறைப்பதன் மூலம் சுகாதார காப்பீட்டு கட்டணங்களையும் குறைப்பதாகும். இந்த சந்திப்பில் சுகாதார அமைச்சர் எலிசபெத் பாம் ஸ்னைடர் சுகாதார அமைப்பின் பனிரண்டு முக்கிய துறைகளை உள்ளடக்கிய முப்பத்தெட்டு புதிய நடவடிக்கைகளை அறிவித்தார். இந்த முயற்சிகள் நடைமுறைக்கு வந்தால் ஆண்டுக்கு குறைந்தது முன்னூற்று மூன்று மில்லியன் சுவிஸ் பிராங்க் வரை அரசாங்கம் சேமிக்க முடியும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட நடவடிக்கைகளில் தேவையற்ற மருத்துவ சிகிச்சைகளை குறைப்பது, காப்பீட்டு நிறுவனங்களின் நிர்வாகச் செலவுகளை குறைப்பது போன்றவை அடங்கும். நோயாளிகளுக்கு தேவையான சிகிச்சைகளுக்கு முன்னுரிமை அளித்து மருத்துவ மூலதனத்தின் தவறான பயன்பாட்டை தவிர்ப்பதே இதன் நோக்கமாகும். அமைச்சர் பாம் ஸ்னைடர் இந்த செலவு குறைப்புகள் சுகாதார சேவையின் தரத்தில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாதென்று உறுதியளித்தார்.
சேவையின் தரம் எப்போதும் பாதுகாக்கப்படும், ஆனால் தேவையற்ற செலவுகள் நிறுத்தப்படும் என்று அவர் கூறினார். சுவிட்சர்லாந்தில் சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் ஆண்டுதோறும் உயர்ந்து வருவது பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளது. அதனால் அரசு செலவை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் மக்களிடையே வரவேற்பை பெறும் என்று அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்க்கின்றன. சுவிட்சர்லாந்தில் பத்திரிகை ஊடகங்கள் மூலம் தகவல் பெறும் மக்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இதுவரை செய்திகளை அரிதாக அல்லது ஒருபோதும் படிக்காதவர்களின் வீதம் இரட்டிப்பாகியுள்ளதென்று சூரிச் பல்கலைக்கழகத்தின் ஊடகத்தர ஆண்டு அறிக்கை தெரிவிக்கிறது. அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாற்பத்து ஆறு தசம் நான்கு சதவீதம் சுவிஸ் மக்கள் இப்போது செய்தி விலகியோர் எனப்படும் குழுவில் அடங்குகின்றனர். இது இதுவரை பதிவான மிக உயர்ந்த அளவாகும். செய்திகளை பின்தொடராதவர்களுக்கு அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகள் பற்றிய அறிவு மிகவும் குறைவாக இருப்பதாக ஆய்வு காட்டுகிறது. அரசியல் குறித்த பதினாறு கேள்விகளில் அவர்கள் சரியாக பதிலளித்த சராசரி ஆறு தசம் ஆறு ஆக இருந்தது. இதேபோல் இலகுவான தலைப்புகளில் சரியான பதில்கள் இன்னும் குறைவாக இருந்தன. சமூக வலைத்தளங்களின் மூலம் மட்டும் செய்திகளை பெறும் குழுக்கள் சிறிது மேம்பட்ட அறிவை வெளிப்படுத்தினாலும் பாரம்பரிய ஊடக வாசகர்களோடு ஒப்பிடும் போது அவர்களும் பின்தங்கியுள்ளார்கள். மேலும் இக்குழுவினர் அரசியலிலும் ஊடகங்களிலும் குறைந்த நம்பிக்கையோடு இருப்பதாகவும் சனநாயக செயற்பாடுகளில் ஈடுபடுவதில் ஆர்வமில்லாததாகவும் ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. அதே சமயம் செயற்கை நுண்ணறிவு பத்திரிகை துறைக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் உருவாக்குவதாக அறிக்கை குறிப்பிடுகிறது. சாட் ஜிபிடி போன்ற ஏ ஐ கருவிகளை பயன்படுத்தும் தகவல் மூலங்களில் இரண்டு மூன்றாம் பங்குக்கு மேல் பத்திரிகை ஊடகங்களிலிருந்தே வருகின்றன. ஆனால் அந்த உள்ளடக்கங்களுக்காக ஊடக நிறுவனங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படவில்லை என ஆய்வு எச்சரிக்கிறது. பொருளாதார ரீதியாக ஊடக நிறுவனங்கள் இன்னும் நெருக்கடியில் இருப்பினும் ஆன்லைன் செய்திகளுக்கான மக்கள் கட்டண மனப்பான்மை நான்கு ஆண்டுகளில் முதல் முறையாக ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது. நிபுணர்கள் இதை ஊடகத்துறைக்கு சிறிய ஆனால் முக்கியமான நேர்மறை அறிகுறியாக காண்கிறார்கள். சுவிட்சர்லாந்தின் லூசர்ன் மாகாணத்தில் உள்ள ஹாக்டாப் நகரில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை கடுமையான வன்முறை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாலை சுமார் ஆறு முப்பது மணியளவில் ஹாக்டாப் பிரதான சாலையில் ஏற்பட்ட மோதலில் இருபத்தொன்பது வயதான ஒருவர் தீவிரமான கத்தி காயங்களுடன் ரத்தம் சிந்தி தரையில் விழுந்துள்ளார். உடனடியாக அழைக்கப்பட்ட அவசர உதவி சேவை அவரை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் பத்தொன்பது வயதான ஒரு சுவிஸ் நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் எதனால் ஏற்பட்டது, இதில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் என்ன என்பதற்கான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. விசாரணை எம்என் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் மேற்கொண்டு வருகிறது. அதிகாரிகள் கூறுகையில் இச்சம்பவம் தனிப்பட்ட மோதலின் விளைவாக இருக்கக்கூடும் என்றும் சமூகத்தின் பாதுகாப்பு குறித்து உடனடி அச்சம் ஏதும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஹாக்டா போன்ற அமைதியான நகரத்தில் இத்தகைய வன்முறை நிகழ்வுகள் அரிதாகவே நடைபெறுவதால் இது உள்ளூர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் சாட்சிகளை தேடி வருகின்றனர். அத்தோடு சம்பவம் குறித்த மேலதிக தகவல்களை பெற்றால் உடனடியாக தெரிவித்திடுமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் பிரபல சாக்லேட் பிராண்ட் லிண்ட் ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றுச் செய்தியை தெரிவித்துள்ளது. நாட்டின் மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் சங்கிலியான மிக்ரோஸ் கடைகளில் தற்போது லிண்ட் சாக்லேட் கிடைப்பது கடினமாகியுள்ளது. இந்த தட்டுப்பாடு மிக்ரோஸ் மற்றும் லிண்ட் நிறுவனங்களுக்கிடையே நடைபெற்று வரும் விலை சமரச பேச்சுவார்த்தைகளோடு தொடர்புடையதென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நிறுவனங்களும் விலை குறித்து ஒருமித்த முடிவுக்கு வராததால் சாக்லேட் விநியோகம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மிக்ரோஸ் நிறுவனத்தின் பேச்சாளர் கூறுகையில், எங்கள் வாடிக்கையாளர்கள் பிரபலமான பிராண்ட் பொருட்களுக்கு தேவையற்ற அதிக விலை செலுத்த வேண்டிய நிலை வரக்கூடாதென்பதே எங்களின் நோக்கமாகும் என்று தெரிவித்துள்ளார். இதனால் மிக்ரோஸ் நிறுவனம் லிண்ட் சாக்லேட் விலை குறைக்கும்படி கேட்டுக்கொண்டிருப்பதாக ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் உள்ள மிக்ரோஸ் கிளைகளின் தட்டுகளில் லிண்ட் சாக்லேட் பல நாட்களாக காணாமல் போயுள்ளது. இது எவ்வளவு காலம் தொடரும் என்பதில் தற்போதைக்கு எந்த தெளிவும் இல்லை. லிண்ட் சாக்லேட் சுவிட்சர்லாந்தின் அடையாளமான பிராண்ட்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக திருநாட்கள் மற்றும் பரிசளிப்பு காலங்களில் இது பெரும் தேவையை பெற்றுள்ளது. எனவே இந்த விநியோக தடங்கல் நுகர்வோரிடையே சில அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சில பொருளாதார நிபுணர்கள் கூறுகையில், உலகளவில் உணவுப் பொருட்களின் உற்பத்தி செலவுகள் உயர்ந்துள்ளதால் சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் இடையேயான விலை மோதல்கள் இப்போது அதிகரித்து வருவதாகவும் இது பல நாடுகளில் அன்றாட பொருட்களின் கிடைப்பை பாதிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்வதன் எண்ணிக்கை வருடா வருடம் குறைந்து வருவதாக அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். சோலோத்தூன் கண்டோனின் போக்குவரத்து பயிற்சி பிரிவு தலைவர் ரோஜர் பார்டர் இந்த நிலைமை குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். பார்டர் பிளிக் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில், நாங்கள் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு சைக்கிள் ஓட்டும் தேர்வுக்கான பயிற்சியை தொடங்கும் போது பல குழந்தைகள் இதுவரை ஒருபோதும் சைக்கிள் ஓட்டியதில்லை என்பதை கண்டறிகிறோம் என்று கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுவயதிலே சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளாத குழந்தைகள் பின்னர் பெரியவர்களாக ஆனபோது எப்போதும் வாகனம் ஓட்டுவதையே விரும்பி சைக்கிளை பயன்படுத்தாமல் போவார்கள் என்ற அச்சமும் உள்ளதாக தெரிவித்தார். கேண்டோன்களின் நிலையை ஆய்வு செய்தபோது இது சொலத்தூனில் மட்டுமல்லாது நாடு முழுவதும் காணப்படும் ஒரு போக்காக இருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக நகர பகுதிகளில் இந்த நிலை இன்னும் மோசமாக இருப்பதாகவும் கிராமப்புறங்களில் குழந்தைகள் சைக்கிள் ஓட்டும் பழக்கம் இன்னும் சில அளவுக்கு நீடிப்பதாகவும் ஆய்வு கூறுகிறது. மத்திய போக்குவரத்து ஆய்வின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடும் போது இன்றைய குழந்தைகள் மற்றும் இளையோர்கள் மத்தியில் சைக்கிள் பயன்பாடு பாதியாக குறைந்துள்ளது. தற்போது பதிமூன்று முதல் பதினைந்து வயதுக்குள்ளுள்ள குழந்தைகளில் ஐந்தில் ஒருவருக்கும் குறைவானவர்கள் மட்டுமே தினமும் சைக்கிள் ஓட்டுகிறார்கள். ரோஜர் பார்டர் பெற்றோர்களிடம் சைக்கிள் ஓட்டுவதின் பாதுகாப்பை குழந்தைகளுக்கு வீட்டிலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும், அதை முழுமையாக பள்ளிகளிடம் ஒப்படைக்க கூடாதென வலியுறுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்து போன்ற சுற்றுச்சூழல் பற்றாக்குறையற்ற நாடுகளில் சைக்கிள் போக்குவரத்து முக்கியமான இடத்தை பிடித்து வந்தது. ஆனால் சமீப காலத்தில் டிஜிட்டல் வாழ்க்கை முறை, பெற்றோரின் பிஸியான அட்டவணை மற்றும் குழந்தைகள் வெளிப்புற விளையாட்டுகளை தவிர்க்கும் பழக்கம் ஆகியவை இப்போக்கை மெல்ல மாற்றி வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிஸ் தமிழர்களே, பழுதடைந்த குளியலறை சமையலறையை பார்த்தாலே மனசு வருந்துதா? உங்கள் வீட்டை அதிர்ஷ்டம் தட்டினால் எப்படி இருக்கும்? ஆம், தற்போது மலிவான விலையில் உங்கள் பழுதடைந்த குளியலறை மற்றும் சமையல் அறையை திருத்திக் கொள்ள தமிழர் நிறுவனம் வந்தாச்சு. வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம் இப்பவே அழையுங்கள்.
மலேசியாவின் செபாங்கு நகரில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் கிராண்ட் பிரிக்ஸ் போட்டியில் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இளம் பந்தய வீரர் நோவா டெட்வைலர் கடுமையான விபத்தில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளார். போட்டியின் மோட்டோ த்ரீ பிரிவு தொடங்குவதற்கு முன்பே சோலத்தூன் நகரைச் சேர்ந்த இருபது வயது டெட்வைலர் மற்றும் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த உலக சாம்பியன் ஜோசே அன்டோனியோ ரூடோ ஆகியோருக்கு இடையில் மோதல் ஏற்பட்டது. ரூடா சிறிய காயங்களுடன் தப்பிய போதிலும் டெட்வைலர் பலத்த காயமடைந்தார். அவர் தற்போது கோலாலம்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஊடக தகவலின்படி டெட்வைலருக்கு பலமுறை இதயம் நின்று போன சம்பவங்கள் ஏற்பட்டதோடு தலையில் அடி மற்றும் ஒரு திறந்த எலும்பு முறிவும் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பிளிக் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் டெட்வைலரின் பெற்றோர் எங்கள் மகனின் நிலைமை மிகவும் தீவிரமாக உள்ளது என்று தெரிவித்தனர். அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சோலத்தூணிலிருந்து கோலாலம்பூருக்கு புறப்பட்டு மகனின் அருகில் இருப்பதற்காக பயணத்தை தொடங்கினர். நோவா டெட்வைலர் சுவிட்சர்லாந்தின் வளர்ந்து வரும் மோட்டார் பந்தய திறமைகளில் ஒருவராக கருதப்பட்டவர். இளம் வயதிலே பல சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று சிறந்த சாதனைகளை பதிவு செய்திருந்தார். தற்போது அவரின் நிலை குறித்து உலகம் முழுவதும் உள்ள மோட்டார் விளையாட்டு ரசிகர்களும் சக வீரர்களும் ஆழ்ந்த கவலையோடு பிரார்த்தனை செய்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்து ராணுவத்தில் பணியாற்றிய ஓர் இராணுவ பயிற்சி வீரர் மீது பாலியல் வன்முறை, போக்குவரத்து விதிமீறல் மற்றும் சேவை ஒழுங்குகள் மீறல் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. அவர் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஃப்ரீபர்க் பகுதியிலுள்ள ஒரு இராணுவ லாஜிஸ்டிக் தளத்தில் வாகன இயக்க பணியில் இருந்தபோது அவர் ஒரு பெண் படைவீரரை தாக்கியுள்ளார். அந்த வன்முறை செயலை அவர் தானே தனது மொபைல் போனில் பதிவு செய்து பின்னர் அதை ஒரு குழு அரட்டையில் பகிர்ந்ததாகவும் நீதிமன்றத்தில் தெரிய வந்தது. இராணுவ நீதிமன்றம் அந்த வீரருக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை விதித்து அதை நிபந்தனை அடிப்படையில் ஒத்தி வைத்தது. கூடுதலாக அவருக்கு ஒரு நிபந்தனை அபராதமும் விதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆயிரம் சுவிஸ் பிராங்க் இழப்பீடு வழங்குமாறு உத்தரவிடப்பட்டது.
இருப்பினும் அவர் இன்னும் சுவிஸ் இராணுவத்தில் பணியாற்றி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான பெண் படைவீரரும் தற்போது பதவியில் பணியாற்றி வருகிறார். அவரது உறுதியும் மனவலிமையும் பலராலும் பாராட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பெரும்பாலும் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் சுவிஸ் இராணுவத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. நீதிபதிகள் இராணுவத்தில் பெண்களின் பங்கும் செல்வாக்கும் அதிகரிக்கப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்து இராணுவத்தில் பெண்களின் சேர்க்கை வருடந்தோறும் மெதுவாக உயர்ந்தாலும் பணியிடங்களில் சமநிலை மற்றும் பாதுகாப்பு தொடர்பான கேள்விகள் இன்னும் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளன என்று இராணுவ கண்காணிப்பாளர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் தரவு மையங்கள் கட்டுமானம் அதிவேகமாக நடைபெற்று வருகிறது. தற்போது பதினைந்துக்கும் மேற்பட்ட புதிய மையங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டுள்ளன. இதில் பல மையங்கள் செயற்கை நுண்ணறிவு சேவைகளை இயக்கும் நோக்கத்தோடு நிறுவப்படுகின்றன. தற்போது நாடு முழுவதும் இயங்கி வரும் தரவு மையங்கள் நூற்றி இருபதை கடந்துள்ளதாக தெரிய வருகிறது. அவை சேர்த்து சுவிட்சர்லாந்தின் மொத்த மின்சார நுகர்வில் சுமார் ஏழு சதவீதத்தை பயன்படுத்துகின்றன. நிபுணர்கள் இந்நுகர்வு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாக கூடும் என எச்சரிக்கின்றனர். மக்கள் தொகைக்கு ஒப்பிடும் போது சுவிட்சர்லாந்து தற்போது ஐரோப்பாவில் அதிக அளவு தரவு மையங்களை கொண்ட நாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. சமீபத்தில் அல்கோரிதம் வாட்ச் சுவிட்சர்லாந்து என்ற அரசியலற்ற அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பில் பொதுமக்களிடையே தரவு மையங்களின் மின்சார மற்றும் நீர் நுகர்வு பற்றிய கவலை அதிகரித்து வருவது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த மையங்களின் செயற்பாடுகள் குறித்த வெளிப்படைத்தன்மை குறைவாக இருப்பது பற்றியும் பலர் விமர்சனம் தெரிவித்துள்ளனர். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் மூன்றில் நான்கு பங்கினர் புதிய தரவு மையங்கள் முழுமையாக புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்களையே பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். அத்தோடு அரசாங்கம் இத்துறையில் கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் மேற்பார்வை அமல்படுத்த வேண்டும் என்பதையும் பலர் கோரியுள்ளனர். இதுகுறித்து நிபுணர்கள் கூறுகையில், செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் சேவைகளுக்கான தேவை அதிகளவில் அதிகரித்துள்ளதால் சுவிட்சர்லாந்து போன்ற தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய நாடுகளில் தரவு மையங்களின் விரிவாக்கம் தவிர்க்க முடியாதது. ஆனால் அதே நேரத்தில் இது சுற்றுச்சூழல் மற்றும் ஆற்றல் மேலாண்மை பிரச்சினைகளையும் எழுப்புகிறது. மின்சார நுகர்வு, நீர் பயன்பாடு மற்றும் குளிரூட்டும் முறைமை ஆகியவற்றின் தாக்கம் குறித்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் வெளிப்படையாக செயல்பட வேண்டிய அவசியம் உள்ளதென சுற்றுச்சூழல் குழுக்கள் வலியுறுத்துகின்றன. சுவிட்சர்லாந்து அரசு மற்றும் கண்டோன்கள் எதிர்காலத்தில் குற்றச்செயலில் ஈடுபடும் அகதி விண்ணப்பதாரர்களை கடுமையாக நடத்தும் திட்டத்தில் உள்ளன. இதுகுறித்து வெளியிடப்பட்ட உள்துறை ஆவணங்களை சொன்டாக்ஸ் பிளிக்ஸ் பத்திரிகை பொதுமக்கள் தகவல் சட்டத்தின் அடிப்படையில் பெற்றுள்ளது. அந்த ஆவணங்களில் சுவிட்சர்லாந்தின் நீதித்துறை தற்போது மிகவும் கடுமையான காவல் மற்றும் சிறை விதிமுறைகளை உருவாக்கி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் குற்றச்செயலில் ஈடுபட்ட அகதிகள் வேகமாக கைது செய்து நாடு கடத்தும் நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்வதென தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாற்றத்துக்கு பேர்ன் அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கண்டோன்களில் சமீப மாதங்களில் அகதி முகாம்களில் வன்முறை சம்பவங்கள், மீண்டும் மீண்டும் குற்றம் புரியும் நபர்கள் மற்றும் பாதுகாப்பு சிக்கல்கள் அதிகரித்துள்ளன. இதனால் பல மாநில அரசுகள் தற்போது தங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கும் வகையில் கடுமையான சட்ட மாற்றங்களை கோருகின்றன. எனினும் சில சட்ட ரீதியான தடைகள் இன்னும் நிலவுகின்றன. குடியேற்ற செயலரகம் இதுகுறித்து தெரிவிக்கையில், புதிய சட்ட மாற்றங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதுப்பிக்கப்பட்ட ஷென்கன் ஒப்பந்தம் மற்றும் திரும்ப பெறல் விதிமுறைகள் ஆகியவற்றோடு பொருந்துமாறு வடிவமைக்கப்பட வேண்டுமென கூறியுள்ளது. மனித உரிமை அமைப்புகள் இந்த திட்டத்துக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. சுவிஸ் அகதி உதவி அமைப்பின் பிரதிநிதி லயனல் வால்டர் கூறுகையில், இத்தகைய சட்ட மாற்றங்கள் அடிப்படை மனித உரிமைகளுக்கு நேரடி ஆபத்து ஏற்படுத்தும். ஏற்கனவே சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டவர் மற்றும் அகதி சட்டங்கள் மிகவும் கடுமையானவை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் செம் மேற்கொண்ட சட்ட ஆய்வில் இந்த புதிய திட்டம் சுவிஸ் அரசியலமைப்புக்கு எதிரானதல்ல என்றும் இது சுவிஸ் மற்றும் ஐரோப்பிய சட்டங்களை மீறுவதில்லை என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூன் மாதத்தில் கண்டோன் நீதித்துறை மற்றும் காவல்துறை தலைவர்கள் இணைந்து ஒரு டாஸ்க் போர்ஸ் அமைத்துள்ளனர். இந்த குழு குற்றச்செயலில் ஈடுபடும் அகதி விண்ணப்பதாரர்களை முறையாக அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளது. சொன்டெக் பிளிக் தகவலின்படி முதலிரு வாரங்களிலே ஒன்பது குற்றவாளி அகதிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். புதிய சட்ட தொகுப்பு விரைவில் சுவிஸ் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வெளிநாட்டவர் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டம் மற்றும் அகதி சட்டம் ஆகியவற்றில் திருத்தங்கள் செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்திட்டம் நடைமுறைக்கு வந்தால் சுவிட்சர்லாந்தில் குற்றச் செயலில் ஈடுபடும் அகதிகள் மீது வேகமான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது சாத்தியமாகும். ஆனால் அதே சமயம் இது மனித உரிமை தரப்பில் கடுமையான விவாதத்தையும் கிளப்பியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.